எதையும் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ளும் எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாத பலன் என்று பார்த்தோமானால் தங்களுக்கு இரவும் பகலும் போல் நல்லதும் சாதனைகளும் முயற்சிகளும் சில தடங்கல்களும் மாறி மாறி நடக்கக்கூடிய ஒரு கலந்த மாதமாகவே அமைகின்றது. குரு பகவான் தங்களின் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் தனது ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளால் தங்களின் பனிரெண்டு, இரண்டு மற்றும் நான்காம் இடங்கள் ஆகிய நல்ல ஸ்தானங்களை பார்வையிடுவதன் வாயிலாக தங்களுக்கு ஏற்படும் ஏற்பட்டு வந்து கொண்டிருந்த ஏற்பட்டுக்கிட்டு இருக்கின்ற அனாவசிய செலவுகள் கட்டுக்குள் வரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வந்த வீண் செலவுகள் தொல்லைகளும் குறையும். பணவரவு மற்றும் கிடைக்கும் லாபங்கள் மேன்மையடையும். அதன் மூலம் நல்ல முதலீடையும் நல்ல ஒரு தொழில் விஸ்தீரணத்தையும் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் தங்களுக்கு கிடைக்கும். பணவரவு செலவுகளில் இணக்கம் ஏற்படும். தங்களின் எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகளும் துயரங்களும் குறையும். தங்களுடன் இணக்கம் காண்பார்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் மறையத் தோன்றும். மகிழ்ச்சிகள் துளிர்விட ஆரம்பிக்கும். அதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். குடும்பத்துடன் பிரபல்யமான நல்ல ஒரு சுவாமி ஸ்தலங்கள், ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் அதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வளர்ச்சியும் பெருகும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பார்கள். வேலைக்காக அலைந்து திரிந்தவர்கள் ஒரு வழியாக வேலை அமையப்பெற்று நிம்மதி அடைவார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி குறைந்து அதிகாரிகளின் கட்டளைகளும் நெருக்கடிகளும் குறைந்து தளர்வு ஏற்பட்டு நல்ல ஒரு பதவி உயர்வையும் இடமாற்றத்தையும் நல்ல பெயரையும் பெறுவீர்கள். நோய்வாய்ப்பட்டவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வீட்டில் உள்ள பெரியவர்களின் வைத்திய செலவுகளில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு சௌகரியத்தையும் அடையும் வாய்ப்பு ஏற்படும். தங்களின் ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அரசு வழி அனுகூலமும் மற்றும் தொழிலில் புதிய விரிவாக்கமும் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. பணவரவில் ஏற்றம் காண்பீர்கள். அத்தாசிரமத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்கிர நிலை பெறுவதால் நெருக்கடிகளும் விலகி முன்னேற்றங்களும் தருவார். நெருக்கடி கொடுத்து கொண்டிருந்த கடன்களும் வழக்குகளும் தீர்வுக்கு வரும். புதிதாக பொன் பொருள், இடம், வீடு, வாகனங்கள் ஆகியவை வாங்கும் வாய்ப்புகள் அநேகருக்கு உண்டாகும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி முன்னேற்றமாக அமையும் இந்த ஆவணி மாதம் தங்களுக்கு ஒரு சிறப்பான நல்லும் மேலும் வளர்ச்சியான மாதமாகவே அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.